கராத்தே பயிற்சியில் திடமனம் திட உடல் என்ற தாரக மந்திரத்தை முன்னிறுத்தி ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனித்தனி கவனம் எடுத்து வருவதாக காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே பள்ளியின் நிறுவனர் ரென்ஷி P. சிவக்குமார் பெருமிதம். கோவை கோவில்பாளையம் பகுதியில் காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியானது 2015ஆம் வருடம் ரென்ஷி P. சிவக்குமார் அவர்களால் தொடங்கப்பட்டது. காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே பள்ளியில் திடமனம் திட உடல் என்ற தாரக மந்திரத்தை முன்னிறுத்தி ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனித்தனி கவனம் எடுத்து கராத்தே பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அதேபோல் பள்ளி, கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஸ்காலர்ஷிப் மூலம் அவர்களது படிப்பை தொடங்க மிகவும் உதவி வருகிறது. காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே பள்ளியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கராத்தே பயின்று வருகிறார்கள். காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே பள்ளியின் சீனியர் மாஸ்டர்கள் ரென்ஷி P. சிவக்குமார், சென்சாய் ஆறுமுகம், மாலதி, அசோக் குமார், ஐஸ்வர்யா, ஸ்ரீவட்சன், கீர்த்தி ஜாங்கிட் ஆகியோர் சிறந்த பயிற்சியை மாணவர்களுக்கு வழங்கி வருகிறார்கள். கராத்தே இந்தியா அமைப்பின் KIO நடுவர் சான்றிதழை ரென்ஷி P. சிவக்குமார் மற்றும் சென்சாய் அசோக்குமார் ஆகியோர் பெற்றுள்ளார்கள். காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே பள்ளி வகுப்புகள் கோவை மாவட்டத்தில் உள்ள Tops, Don Bosco, Aditya, GS Victory Vidyalaya, Belavanza, Alpha Kids, Stanes போன்ற பல்வேறு பள்ளிகளில் வகுப்புகள் எடுத்து கராத்தே பயிற்சியில் சிறந்த மாணவர்களை உருவாக்கி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் தனியார் வகுப்புகளும் கோவில்பாளையம், LGP நகர், கோல்ட்வின்ஸ், வருத்திங்காரம்பாளையம், குரும்பபாளையம், வெள்ளாளப்பட்டி ஆகிய இடங்களில் கராத்தே வகுப்பு மிகவும் சிறப்பான முறையில் எடுக்கப்பட்டு வருகிறது. அரசு பள்ளிகளிலும் வருடத்தில் ஒரு மாதம் முதல் 3 மாதம் வரை கராத்தே சிறப்பு வகுப்புகள் தமிழ்நாடு அரசின் வழிகாட்டுதலின் பேரில் எடுக்கப்பட்டு வருகிறது. காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே பள்ளியின் நிறுவனர் மற்றும் தொழில்நுட்ப இயக்குனர் ரென்ஷி P. சிவக்குமார் அவர்களின் முயற்சியில் கடந்த அக்டோபர் மாதம் 2022ஆம் வருடம் கோவில்பாளையத்தில் காஸ்மிக் பள்ளி மாணவர்கள் மூலமாக 3 வயது முதல் 30 வயது வரையிலான 44 மாணவர்கள் 3 மணி நேரம் இடைவிடாது கராத்தே செய்து Jackie book of world record உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார்கள். சூப்பர் கோப்பை 19வது JKS UAE தேசிய கராத்தே சாம்பியன்ஷிப் ஷார்ஜா துபாய் UAEயில் இந்த வருடம் ஜனவரி மாதம் 2024 அன்று துபாயில் நடைபெற்றது. இந்த போட்டியில் காஸ்மிக் பள்ளி மாணவன் எஸ். சித்தார்த் சர்வதேச அளவில் 3ஆம் இடம் பெற்றார். காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே பள்ளி மூலம் மாணவர்கள் தொடர்ந்து சாதனைகளை படைத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
Good. 1 2 பண்ணு.
Ni Shan H Ni Shan C Go
6, 7, 8.